வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணுங்க. இன்றைக்கு நான் என்ன சொல்லட்டும் சொல்லட்டும் சொல்ல நாற்கவிகள் புரியுறதா? கவிகள் நான்கு வகைப்படும். ஆசு முதல் நாற்கவிகள் அட்டாவதானமும் சீர் பேசுமியல் பல்காப்பியத் தொகையும் அப்படின்னுட்டு குமரகுருபரர் சொல்லுவார். ஆசு முதல் நாற்கவிகள். இப்ப கவிகள்லாம் இப்ப நம்ம எழுதுறதெல்லாம் கவிதையே இல்லை, நம்ம வசன நடையிலேயே கவிதையெல்லாம் எழுதிடுறோம் இல்லையா? அப்படி இல்லை. கவி எழுதுவதற்கு, கவிதை எழுதுவதற்கு ஒரு முறை இருக்கிறது. ஆசு கவி அப்படின்னாக்கா ஒரு ஒரு சூழ்நிலையை காட்டின உடனேவே அதை பாடணும். ஆசு கவினாக்கா கொடுக்கப்பட்ட அந்த சுச்சுவேஷன்ல நீ என்ன பார்க்கறியோ அதை பாடு அப்படிம்பாங்க. இப்போ ஒருத்தன் பள்ளிக்கூடத்துலேருந்து வரான் மத்தியானம். அப்பெல்லாம் டிங் டிங் டிங்னு மணி அடிக்கும். அந்த தண்டவாளத்தை தொங்க விட்டு மணி அடிப்பாங்க. குழந்தைங்கள்லாம் வீட்டுக்கு ஓடி வந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஓடி வருவாங்க திருப்பி. அப்படி ஒரு பையன் வீட்டுக்கு வரான். வந்து பார்த்தாக்க அவனோட மதனியும் அந்த நாத்தனாரும் ஒரே சண்டை. இவன் வந்து பார்க்கறான். இப்ப இது சுச்சுவேஷன் சரியா? அவங்க ரெண்டு பேரும் ஏதோ அடிப்புட்டி சண்டை நடக்கிறது. இவன் என்ன சொல்றான்னா, நாத்தனாரும் நா நாத்தியுமாய் நடுவீட்டில் சண்டை, நாலு வீடு கேட்கும்படி உடையுதம்மா மண்டை, சோறு கேட்டு வந்தேனம்மா சோறும் நீரும் காணோம், சொர்க்கமே என்றாலும் திருமணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நானா. பொடிப்பைய இந்த கல்யாணம் ஆனாதானே நாத்தனாரு மதனி இந்த இந்த உறவெல்லாம் இருக்கு, எனக்கு க சோறும் வேண்டாம் கல்யாணமும் வேண்டாம். நான் ஏடா பத்து பதினெண்டு வயசு பையனுக்கு சொல்ற சொல்லாது. இந்த சிச்சுவேஷனில் இப்படி ஒரு கவிதை. மதுர கவி அப்படிங்கிறது மதுர கவி ஆழ்வார் ஞாபகம் வருது. அதாவது சொல்லில் இனிமை இருக்க வேண்டும், அதில் உள்ள கருத்தில் இனிமை இருக்க வேண்டும், சொல்லப்படும் பொருளில் இனிமை இருக்க வேண்டும், அது மனக்கண்முல் நமக்கு இனிமை தர வேண்டும். மதுர கவி. வித்தார கவி அப்படிங்கிறது ஆஹ் முத்தமிழும் கலந்தது, இயல் இசை நாடகம் எல்லாம் கலந்து பண்றதுதான் வித்தார கவி. அதுக்கும் மேல நாலாவது ஒண்ணு இருக்கு, சித்திர கவி. அது எப்படிங்க அப்படின்னு கேட்டா, அந்த பாட்டெல்லாம் படிக்க படிக்க அதை ஒரு தேர் உருவாக்கலாம். நான் கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி கோயிலுக்கு போயிருந்த பொழுதுதான் சுவத்துல பெருசா எழுதியிருந்தது திரு எழுக்கூற்றிருக்கை. அது அப்படியே தேரா அந்த அந்த பாடலையே தேராட்டமா எழுதியிருக்கும். எல்லாராலையும் எல்லாம் படிக்க முடியாது, டீகோட் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு முறை இருக்கு. அது அங்க இருக்கிறது எல்லாத்தையும் படம் பிடிச்சு எடுத்துன்னு வந்தோம். இப்பதான் வசதி இருக்கே, கிளிக் கிளிக்னு எடுத்துன்னு வந்துட்டு ஒண்ணு கூட படிக்க தெரியல. ஒரு தேரு இது என்னன்னு கேட்டாக்கா ஒரு ஐயங்கார்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. அவர் என்னதான் எழுதியிருக்கிறாருன்னு பார்த்தா புரியவே இல்லை. நானும் பல நாட்கள் மண்டையை உடைத்து கொண்டு இது எப்படி படி, இப்படி படிச்சாலும் வரல, அப்படி படிச்சாலும் வரல, ஆனா அது ஒரு கவிதை. என்னடா பண்றதுன்னு பார்த்த பொழுது ஒரு சின்ன ஒரு அங்கதான் எங்கேயோ ஒரு பொறி தட்டுது. என்னன்னு கேட்டா, இந்த தேருக்கு அழகு எது? ரெண்டு சக்கரமும். இந்த சக்கரத்திலேருந்து அந்த தேர் தட்டுக்கு போய் திருப்பி இந்த சக்கரத்துக்கு வந்து மேலே போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இந்த உச்சி வரைக்கும் போயிட்டு மேலேந்து கீழே கொண்டு வந்தா சரியா இருக்குமா? அதாவது படம் வரையும் போது எப்படி வரைவோம்? ஒரு தேர் தட்டு, அதுக்கு மேல கோபுரம் மாதிரி, அப்புறம் சக்கரம் போடுவோம் இல்லையா? இப்போ முதல் படி நம்ம இப்ப தேர்ல ஏறணும்னா என்ன பண்ணோம்? இந்த ஒருவேளை சக்கரத்தோட கடையாணியில கால் வைக்கலாமோ அப்படின்னு தோணும் இல்ல? அந்த மாதிரி இந்த வார்த்தையும் அந்த வார்த்தையும் சேர்த்துட்டு அப்படி நடுவுல தேர்தட்டுல கால் வச்சு left right left right left right போனா மேலேந்து இறங்கி வந்தா அருமையாக அமைந்தது. இப்ப நான் உங்களுக்கு அதோட வரைபடத்தை காட்டுறேன். அது கொஞ்ச நேரம் நான் நிறுத்தி வைக்க சொல்றேன். உங்கள யாருக்கா நான் வழி சொல்லி கொடுத்துட்டேன் எப்படி படிக்கணும்னு, படிக்க முடியுதா பாருங்க. இதுதான் அந்த படம், ரதபந்தம் என்று பேரு. ஒன்னு ரெண்டு மூணு அப்படி கூட வச்சு இந்த தேர் பாடுவாங்க. திருஞான சம்பந்தருடைய ஓருருவாயினை மானாங்கார தீரியல்பாயொரு விண்முதல் பூதலம் அதெல்லாம் வரும். பட் இது வந்து கவிப்பிச்சு ஐயங்கார் அப்படிங்கிறவர் எழுதின பாட்டு. இணையொத்து வாழ்வோர்க்கு இடரை தவிர்க்கும் பனைகான் சீர் செல்வம் பாலிக்கும் குணமீந்தவா தனக்கும் எல்லாருக்கும் ஆந்தனமிட்டார் வாழ் சுவாமி குழைக்காதர் துணை, கவிப்பிச்சு ஐயங்கார். இதுல கவிப்பிச்சு ஐயங்கார் அவங்க அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. நான் எப்படி இதை கண்டுபிடிச்சேன்னா, நடுவுல பார்த்தாக்கா சுவாமி குழைக்காதர் துணை, குழைக்காதர் கோவில்ல சுவத்துல இந்த சுவாமி குழைக்காதர் துணைங்கிறது மேலேந்து கீழ் வரைக்கும் இருந்தது. அப்ப கடைசி லைன் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப எப்படி வரணும், இதுக்கு எதுகை மோனை எப்படி வரும்னு சொல்லி மண்டையை உடைச்சுண்டா உடைச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தேரோட சக்கரத்துல முதல்ல ரெண்டு எழுத்துக்களையும் எடுத்துண்டு இல்லை இடம் வலம் இடம் வலம் இடம் வலம் போய் மேலே போய் மேலேந்து கீழே இறங்கிட்டாக்க, இப்படியெல்லாம் வேற எந்த நாட்டிலேயாவது இப்படி ஒரு டீகோடிங் மெத்தட்ஸ் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரியல. உண்மையிலே இப்போ உங்களுக்கு நான் ரெண்டு மூணு இந்த ரதபந்தம் காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் நான் படிக்கணுங்கிறது இல்லை, நீங்க இதை பாருங்க. பார்த்தால் உங்களுக்கு ஒரு ஒரு உத்வேகம் வரும். ஏன்னு கேட்டா இப்படியெல்லாம் இருக்கா, அப்ப சித்திரக்கவினா என்ன, அதை போய் பார்க்கணுங்கிற ஆர்வம் வரணும். ஒண்ணுமில்லாட்டா குழந்தைகளுக்கு இது ஒரு பசில் மாதிரி, எங்கே நான் அதுல இங்கிலீஷ் வார்த்தைகள் போடுறேன், நீ எது எங்கேயானு ஏறி எடு அப்படின்னு சொல்லணும்.
இல்லைன்னாக்கா நாம என்னமோ பிறந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம், மறைந்தோம்ங்கிறதுக்காக இல்லை. இத்தனை விஷயங்கள் இருக்கு, கொட்டி கிடக்கிறது நம்ம நாட்டுல. அதெல்லாம் அந்த பொக்கிஷங்களை எடுத்து கொடுத்தே ஆகணும். குமண என்று தொடங்கி பேணின் என்பதோடு முடிய அங்கிருந்து மேலேறி மாவை முதலாக கொண்டு கீழிறங்க மணி ராமச்சந்திரன் என்று செய்யுள் முடியும். கண்ணன் குமணனே காரணிகா வாமணி திக்குன்னு கொடை தந்தருள்க பற்று மெச்ச பொன்போல் பணிமிகச் செய் பண்புடன் மண் பாப் பெயரார் பேணின் மணி ராமச்சந்திரன் மண். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டா, திக்கெல்லாம் நினைத்து போற்றும்படி கர்ணன், குமரன், குமணன், மேகம், அழகான கற்பகம், காமதேனு என்னும் கவிப்பெயர் பெற்று பாவலரை காக்க கொடை கொடுக்கும் இனிய மணி போன்றவன் அனைவரும் பொன்னைப் போல போற்றும் பொதுப்பணி கொடை மழையாலும் மொழி மழையாலும் மகிழச் செய்பவன் அரசனைப் போன்ற ராமச்சந்திர வள்ளல். இப்ப இதே மாதிரி நாகபந்தம்னு இருக்கு. ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்புல வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள் தெரியும். ஆனா அதை எப்படி படிக்கணும்னு நமக்கு தெரியணும். இப்ப அந்த பாம்பு படத்தை பார்ப்போம். இதுதான் அந்த கவிதை. அருளின்றி இரு உருவே அம்பலத்தாய் உம்பர் தெருளின் மறுவாரு சிச்சீரே பொருவிலா ஒன்றே உமையாளுடனே உறுதி தரு குன்றே தெருளவருள் எங்கிறதுதான் பாட்டு. இதை வந்து இந்த நாகத்துக்குள்ளேயே வச்சு பாடியிருப்பாங்க. ஆசு கவி தெரியும் இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு கடிகாரத்தை காட்டி பாடுனாக்கா இது டிக் டிக் கடிகாரம், நீ ஏதோ ஒன்று நம்ம எழுதுவோம். ஆசு கவி எல்லாருக்கும் வந்துடும் என்ன சுச்சுவேஷனும். மதுர கவிங்கிறது சொல்லும் இனிமையா இருக்கணும், உள்ள இருக்கிற பொருள் இனிமையா இருக்கணும், அதை அதை அந்த வார்த்தைகள் இனிமையா இருக்கணும், ராகத்தோட இருக்கணும். ஆசு கவி, மதுர கவி, வி சித்திர கவி, அது கடைசியில வித்தார கவிங்கிறது தான் இயல் இசை நாடகம். அதுல பேச்சு இருக்கணும், ரெண்டு பாட்டும் இருக்கணும், அப்புறம் அதுல வந்து நாடகமும் இருக்கணும். அது வேற. இந்த வித்தார கவி, அதுக்கு தாண்டி இந்த சித்திர கவிங்கிறது நீங்க கோவில்கள்ல மட்டும்தான் அதை வந்து பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. இப்ப கூட நிறைய ஒரு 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 முசல்மான் ஒருத்தர், ஒரு இஸ்லாமியர் ரொம்ப அழகா அந்த சித்திரக்கவி எழுதுறார். அவருடைய பாடல்கள்லாம் கூட எனக்கு எப்ப டைம் கிடைக்கிறதோ உங்களுக்கு அவருடைய பாடலை தேடி எடுத்து தருகிறேன். ஏன்னா இது ஒரு சாமர்த்தியமான ஒரு விஷயம். நீ கவிதை எழுதிடலாம், ஆனா அதை வந்து ஒரு ஒரு வடிவத்துக்குள்ள வார்த்தைகளை அப்படி இப்படி போட்டு, ஆனா படிக்கும்போது கரெக்டா வந்துரும். அந்த முறை தெரியணும், அதுக்கு மண்டையை உடைச்சுக்கணும். இது எங்களுக்கெல்லாம் டைமே இல்லைங்கிறத மட்டும் சொல்லாதீங்க. ஏதோ ஒரு டைம் எடுத்து இவ்வளவு சிறப்பு மிக்க நம்மளுடைய தமிழ்நாடும் அதன் கோவில்களும் இல்லை இந்த சித்திரக்கவி போன்ற ஒரு அற்புதமான விஷயங்களும் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது தான் எங்களோட ஆசைங்க. இந்த Pillayarpatti யில இல்லாட்டாக்க இத்தனை விஷயங்கள் எங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தெரியல.
யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கணும், ஏதாவது ஒண்ணு இந்த பிள்ளையார்பட்டியில விட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆசை. நிறைய விஷயங்கள் இருக்கு, பொக்கிஷம் மாதிரி எடுத்துக்கங்க. இப்ப கவின்னு சொல்றதுனால கவிஞர்களை பத்தி நினைவு வருது. கிபி பதினாலாம் நூற்றாண்டுல இரட்டை புலவர்கள்னு இருந்தாங்க. இளஞ்சூரியர், முதுசூரியர். இவர் அத்தை பிள்ளை, மாமா பிள்ளை. ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு நடக்க முடியாது, கால் கிடையாது. இப்ப இந்த காலில்லாதவரை கண்ணில்லாதவர் தோளில் சுமந்து செல்வார். அவர் வழி சொல்லுவார். மேடும் பள்ளமுமா போய் அங்கங்க பாடி அங்க கிடைக்கிற பரிசை வச்சுங்கிட்டு அவங்க வாழ்ந்தாங்க. ஏன் அப்படி வாழ்ந்தாங்கன்னா தமிழ் மேல் உள்ள ஆசையினால். இவருக்கும் பாடத் தெரியும், அவருக்கும் பாடத் தெரியும். அவருக்கு கண்ணு தெரியாட்டா என்ன, இவர் தோள்ல தூக்கி அந்த முடவரை வச்சுட்டு அவர் வழி சொல்ல இவங்க போவாங்களாம். அவங்கள பத்தி நிறைய பாடல்கள் இருக்கு, நம்ம எல்லாத்தையும் பார்க்க போறோம். குறிப்பா ஒரு பாட்டுல இவங்க பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த பாட்டை சொல்றதை விட அதோட பொருளை மட்டும் சொல்றேன். சிவன் வந்து மேருவை வில்லாக்கினார். எதற்காக போனார்? திரிபுரத்தை எரிப்பதற்காக போனார். ஆனால் எரிப்பதற்கு சிரிப்பையே பயன்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சரமாக சரமாக அப்படின்னு ரெண்டு பேருக்கு நின்னு போச்சு. மேருமில் மேருமலையை வளைச்சிட்டார் பரமேஸ்வரன், வாசுகியை நாணாக்க வச்சுட்டாரு. ஆனா இதுல சரம் என்ன, அது வா வார்த்தை வரலையேன்னு ரெண்டு பேர் இருந்த போது அங்க பக்கத்துல காளமேக புலவர் இருந்தாராம். அவருக்கு அதாவது ஒரு புலவனுக்கு இன்னொரு புலவன் மீது காழ்ப்புணர்ச்சி கிடையாத இருக்கிற அப்படி இருக்கணும். அதாவது ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு தான் இருக்கணும். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அவருடைய உள்ளம் கனிஞ்சு போச்சான். ஒருத்தருக்கு கால் இல்லை, ஒருத்தருக்கு கண் இல்லை, ஆனா தமிழை என்னமா பாடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்தில் சரமாக அப்படின்னு நின்ன பொழுது எது பானமா இருந்தது? நாராயணன் அல்லவோ? அது நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம ஏற்கனவே பிள்ளையார்பட்டியில அதை பத்தி பேசிட்டோம். அந்த நேரத்தில் காளமேகம் சொல்றாராம், மண் தின்ற பானமேனாராம். இது யாருப்பா? அந்த கண்ணு இல்லாதவர் கேட்டாராம், யார் இது? அமுதம் போன்ற ஒரு குரல் என் காதுலன்ன போது நான் காளமேக புலவன் அப்படின்னு சொன்னாராம். உங்களுடைய பாட்டை கேட்டேன், நீங்கள் அந்த சரமாக யாரு அப்படின்ன பொழுது மண் தின்ற பானம். மண் தின்றது யாரு? கிருஷ்ணன். கிருஷ்ணன்னா யாரு? நாராயணன். அந்த நாராயணனே சரமாக வந்த பொழுது பரமேஸ்வரன் நினைச்சான், அவன் என் மனதுக்கு இனியவன், அவனை நான் சரமாக விடமாட்டேன், சிரித்தே அழிப்பேன். ஏன்னா எனக்கு மகாவிஷ்ணு மேல அப்படி ஒரு அன்புன்னு சிவன் நினைச்சாங்கிற இந்த பாடலை காளமேகமும் ரசிச்சாராம். இந்த முதுசூரியர் இளஞ்சூரியர் இவங்க ரெண்டு பேரும் ரசிச்சாங்களாம். நான் இதை ரொம்ப ரசிச்சேன்ப்பா. அப்ப இவங்க ரெண்டு பேரும் காளமேக புலவரை கும்பிட்டுட்டு, நான் உம்மை போல ஒரு கவி பாடியதில்லை, நாங்கள் நீ மட்டும் அன்னைக்கு எங்க வார்த்தையை முடிக்கலைன்னா எங்களுடைய கவிதை வந்து அறகுறையா நின்னு இருக்குமேப்பா அப்படின்னுட்டு அவரை ரொம்ப பாராட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. பல வருடங்கள் கழித்து காளமேகத்தை பார்ப்பதற்காக இவங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்த போது எங்கப்பா காளமேகம்ன போது, ஐயோ அவரை காளமேகம் காலன் அழைத்து சென்று விட்டான் அப்படின்ன பொழுது, அப்படியா எரியூட்ட போகிறார்கள் அப்படிங்கிற போது ரெண்டு பேரும் அவசர அவசரமா இடுகாட்டுக்கு போனா காளமேகத்துடைய மேனி அங்கே கிடத்தப்பட்டு தீ எரிகிறது. அவர் சொன்னாராம், ஆசு கவியால் அகில உலகெங்கும் வீசு புகழ் காளமேகமே பூசுரா, பூசுரா அப்படின்னா பிராமணா, விண் கொண்ட செந்தணல் வாய் வேகுதே ஐயையோ மண் தின்ற பாணம் என்ற வாய் அப்படின்னு சொன்னாராம். நீ மட்டும் எங்களுடைய பாட்டை நிறைவுபடுத்தி தரலைன்னா நாங்க இன்னி வரைக்கும் உன்னை நினைக்க மாட்டோம். நீ மண் தின்ற பானம்னு சொன்னியே அந்த வாயில நெருப்பா வரக்கூடாதப்பா, நீ இறக்கக்கூடாதப்பா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு அழுதாங்களாம். இன்றி வரைக்கும் காளமேகன் வாழ்கிறான் அப்படின்னாக்கா அவனுடைய கவிதைகளை வைத்துதான். இது வந்து காளமேகத்தோட அவருக்கு உண்டான தொடர்பு. அந்த இளஞ்சூரியர் முதுசூரியர் இரண்டு பேருக்கும். ஒருத்தர் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு கோயிலுக்கு போன போது பசி நேரம், சரி இந்த கோவில்ல ஏதானு பிரசாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்ப்போம் யாரானு கொடுப்பாங்க அப்படின்ன பொழுது அந்த கோவில் அர்ச்சகர் ஒரு தட்டில் ஒரு துணியை போட்டு மூடி அது அப்படியே ஆவி பறக்குதான் கொண்டு வந்து வைத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எடுத்துக்கொண்டு போய்விட்டாராம். சரி இவங்க ரெண்டு பேரும் காத்து பார்த்தாங்க, சுட சுட ஏதோ பொங்கலோ ஏதோ சுவாமிக்கு நைவேத்தியம் ஆயிருக்குன்ன பொழுது அந்த அர்ச்சகர் அங்கேருந்து வந்து, இது காலனா ஒரு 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 கா தம்புடி கூட இல்லாத கோவில், ஆனாலும் எனக்கே வீட்டுல சாப்பாடு இல்லை, இன்னைக்கு என்ன பண்ணினேன் தெரியுமா, நீங்கள்லாம் வந்திருக்கும் பொழுது சுவாமிக்கு நான் நைவேத்தியம் பண்ணாம இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக செங்கலை நன்றாக அடுப்பில் சுட்டு தட்டில் வைத்து அதன் மேல் ஒரு ஈரத்துணியை போட்டேன். அந்த சூடானது ஆவியாக பறந்தது. இறைவா என் ஆவியை இதோடு சேர்த்து உனக்கு நைவேத்தியம் பண்றேன்னு நான் சொன்னேனே தவிர சாப்பிட்றதுக்கு அங்க ஒண்ணும் இல்லைன்ன உடனே இந்த ரெண்டு புலவர்களும் ஆச்சரியப்பட்டாங்களாம். அடாடா, எவ்வளவோ செல்வச் செழிப்பு இருக்கும் பொழுது இந்த கோவிலில் இறைவனுக்கு படைப்பதற்கு கூட அரிசி இல்லையான்னு சொல்லி அவங்க ரொம்ப நொந்து போய், இந்த இந்த கவிதை எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, செங்கல் மேல ஈரத்துணியை போட்டு ஒரு ஆவியை கொண்டு வந்து இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணி மற்றவர்களுக்கு ஏதோ பிரசாதம்ங்கிறாப்ல ஒரு அர்ச்சகர் காட்டினார்னா அவர் எவ்வளவு நொந்து போயிருக்கணும். ஆகையினால இப்ப இந்த கவிதை கேட்ட உடனே எனக்கு என்ன தோணுதுன்னா, எங்கேயோ சிதிலமடைந்து கிடக்கின்ற ஏதேனும் சிவன் கோயிலோ இல்லை பழுதுபட்ட ஏதேனும் கோயிலுக்கோ உங்களால் ஆன முடிஞ்ச ஒரு தர்மத்தை கொடுத்தா அது ஏழு ஏழு தலைமுறைக்கு காப்பாற்றும். எத்தனையோ பழங்கால கோவில்கள் இடிபட்டு அந்த சுவாமியெல்லாம் மட்டும் பின்னப்பட்டு இருக்கு, அங்கங்க இருக்கு. நாம என்ன பண்றோம், போற போது ஓ இதெல்லாம் வந்து ரெம்னன்ட்ஸ் ஆஃப் அ டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு போறோமே, வேண்டாம். யாராவது இதை எடுத்து கட்டுறவங்க இருக்காங்கன்னா ரொம்ப வேண்டாம், உங்களால எவ்வளவு முடியுமோ அதை நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கோவில்கள், பழங்கால கோவில்கள் இதெல்லாம் வந்து திருப்பி புதுப்பிக்கப்பட வேண்டும். புதுசா கோயில் கட்ட வேண்டாம், பழைய கோவில்கள் இடிபாடுகளிடையே இருக்கின்ற இந்த கோவில்களை கண்டிப்பாக நாம் அதுல ஒரு பங்கு வச்சுக்கணும். இந்த இளஞ்சூரியரும் முதுசூரியரும் மதுரை பொற்றாமரை கோவில்ல போய் குளிச்சுட்டு போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களாம். ஒருத்தர் கரையில உட்கார்ந்து இருந்தாராம். இன்னொருத்தர் என்ன பண்ணாராம், அந்த இவரோட வேட்டிய எடுத்து அந்த பொ பொத்தாமரையில நல்லா நனைச்சு அங்க இருக்கிற படியில போட்டு பட்டு பட்டு பட்டுன்னு அப்படியே தப்பு தப்புன்னு தப்புறது அப்படிம்பாங்க. ரெண்டு தப்பு தப்பி எடுத்துட்டு வா அப்படிம்பாங்க. துணியை தப்புறதுன்னா நல்லா அடிக்கிறது. அடிச்ச போது அடாடா இந்த வேட்டி கிழிஞ்சு போச்சே அப்படின்னு ஆறாம் ஒருத்தர். ஆமா, நமக்கு அப்படியே பெரிய பட்டு பட்டாடையும் பீதாம்பரமும் தான் இருக்கு, நம்ம கட்டுறதே பீத்தல் தான், அதையும் கிழிச்சிட்டியா அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், கிழிச்சா என்ன, போர்வைக்கு வச்சுக்கலாம்ல, அது பரவாயில்ல அப்படின்னாராம். இக்கலிங்கம் தப்பினால் என்ன, சொக்கலிங்கம் இருக்கும்பொழுதுன்னாராம். அதாவது உள்ள இருக்கிற பரமேஸ்வரன் அருள் இருந்தாக்க இந்த கலிங்கம், கலிங்கம்னா ஆடை, இந்த இந்த வேட்டி கிழிஞ்சு போச்சுன்னா என்னடா கவலைப்படாதடா, அங்க உள்ள இருக்கிற சொக்கலிங்கம் இருக்குல்ல அது நமக்கு தரும் அப்படின்னாங்களாம். இந்த இந்த வார்த்தைகளுடைய ஜாலம், தப்பு தப்பு என்று தப்பினால் தப்பாதோ, என்ன ஒரு அழகு பாருங்க. நீ இவ்வளவு அடிச்சு துவைச்சிருக்க வேண்டாம்னு அவர் சொல்லல, ஏன்னா இவர் கரையில உட்கார்ந்து இருக்கார், கண்ணு தெரியாது. அவர் மெதுவா படியில இறங்கி போய் அவர் தப்பு தப்புன்னு தப்பி இருக்கிறாரு. அது சொல்றாரு, இந்த மாதிரி நீ தப்பு தப்புன்னு தப்பினேனாக்கா அது தப்பாதோ, அது கிழிஞ்சு போகாதா, இக்கலிங்கம் போனால் என்ன சொக்கலிங்கம் அருள் இருக்கையில் அப்படின்னாராம். அது போல அவங்க போற இடத்துல எல்லாம் ஆனா ஒரே ஒரு வருத்தம் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன தெரியுமா, நாங்கள் நல்ல கவிஞர்களாக இருந்தும் ஒரு மேடும் பள்ளமும் பார்த்து பார்த்து நடக்க வேண்டியிருக்கிறது. என்னால் அவனுக்கு கஷ்டம், அவனால் எனக்கு கஷ்டம், ஆனால் இருவருக்கும் இந்த தமிழ் ஒண்ணுதான் எங்களுக்கு வந்து உணவாக இருக்கிறதுன்னு சொல்லி. ஆக புலவர்கள்லாம் எல்லாரும் பணக்காரனா இருந்தது இல்லை. காளிதாசனை போல ஒரு கால மேகத்தை போல நகையெல்லாம் போட்டுன்னு நல்லா இல்லை. இப்ப எனக்கு இந்த இரட்டை புலவர்கள் பற்றி படிக்கிற பொழுது இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய பாடல்கள் இன்றும் நிற்கிறது, இன்னும் இருக்கு. தமிழ்மாறன் அப்படின்னுட்டு ஒரு அரசன் இருந்தான், மதுரையை ஆண்டு வந்தான். அவனும் அவனுடைய தம்பியும் புலவர்களெல்லாம் போற்றி அவர்களுக்கு என்ன பரிசு வேணுமோ கொடுப்பாங்களாம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் இரட்டை புலவர்கள் அங்க வந்து நின்ன உடனேவே ஒரு அழுக்கு வேட்டியும் அதுவும் ஆஹ் ஒத்த தோள்ல ஒருத்தர் ஏறி நின்றுக்கிட்டு இது எங்க வந்து என்னத்தை கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் இவர்களையெல்லாம் உள்ளே விடாதே அப்படின்னு ஏதோ சொல்லிவிட்டா போல இருக்கு. அரசன் சொன்னான்னா, அங்கே யாரோ புலவர்கள் வந்திருப்பதாக சொன்னார்கள், அழைத்து வர சொன்ன உடனே உள்ளே வந்த பொழுது இவர்கள் ஒன்றும் அவ்வளவு பெரிய கவிஞர்கள் இல்லை சுவாமி அப்படின்னுட்டு அரசன் கிட்ட அந்த மந்திரி சொல்லும் பொழுது இவங்க ரெண்டு பேர் பாடின பாட்டை கேட்கணும். நான் அந்த பாட்டை சொல்லல, அர்த்தத்தை சொல்றேன். ராமனும் இலக்குவனும் ஆளுகிறார்கள் இங்கே என்று தெரிந்து மேடும் பள்ளமும் தாண்டி இங்கே வந்தோம். ஆனால் ஏழு மராமரங்களை துளை என்று சொன்னவனுடைய சகோதரன் இங்கு வந்து எங்களுக்கு காரியத்தை கெடுக்கிறானே அப்படின்னு சொன்னாராம். இதுல என்னன்னு கேட்டா அரசனுக்கு அது புரிஞ்சு போச்சு, அமைச்சனுக்கு புரியல. கவி அப்படிங்கிற வார்த்தைக்கு குரங்குன்னு ஒரு அர்த்தம். இப்ப இவர் என்ன சொல்றார், ராமனும் இலக்குவனும் போல நல்லாட்சி புரிந்து வரும் வேந்தர்களே, உங்களை காண்பதற்காக நாங்கள் மேடு பள்ளம் என்று பார்த்து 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 நடந்து வருகிறோம். ஆனால் இங்கே ஏழு மராமரங்களை துளைத்தவன் சகோதரன் இங்க எப்படி வந்தான் அப்படின்னா, ஏழு மராமரங்களை துளைக்க சொன்னது யாரு? சுக்ரீவன். எப்படின்னு கேட்டாக்கா அனுமார் சொல்றார், ஏ சுக்ரீவா, உனக்கு சரியான ஒரு ஒரு உதவி கிடைக்கிறதுக்காக தான் இந்த ராமரும் லக்ஷ்மணரும் வந்திருக்கா. அப்ப சுக்ரீவன் சொல்வானா, அனுமனே நீ சொல்லிடுற, என் என்னோட சகோதரன் எப்பேற்பட்டவன், மகாபலசாலி இல்லையா, அவன் து கொன்னாம்பாரு துந்துப்பி, அந்த எலும்பு அங்க கிடக்கு, அந்த எலும்பை ஒத்தராலே அசைக்க முடியல அப்படின்ன பொழுது அனுமார் சொன்னாராம், எப்பா ராமா, அவன் என்னமோ சந்தேகப்படுறான், எனக்கு உன்னோட வீரத்துல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லைன்னு போது கால் கட்டை விரலினால் இந்த துந்துபியினுடைய காய்ந்து போய் கிடந்த அவனுடைய எலும்பு கூட்டை அப்படி கட்ட விரலால எம்பி அது பல யோஜனை தூரம் தள்ளி விழுந்த போது சுக்ரீவனுக்கு நம்பிக்கை வந்தது. இருந்தாலும் வாலியையெல்லாம் அடிக்கிறதுக்கு முடியவே முடியாது அப்படின்னு சொன்ன பொழுது ராமர் சொன்னாராம், என்ன பண்ணணும் உனக்கு அப்படின்ன பொழுது, எங்க எதிர்த்தாப்புல ஏழு மரங்கள் ஒரே வரிசையில இருக்கு, ஒரே பாணத்தினால் ஏழு மரா மரங்களையும் துளைப்பாயா, அவ்வளவுதான் அப்படின்ன பொழுது ராமர் ஒரு சரத்தை எடுத்தார், விட்டார், அது அப்படியே ஏழு மரா மரங்களையும் துளைத்த. இப்ப புரியறதா? சொன்னது யாரு? சுக்ரீவன். அவன் சொல்லப்பட்ட பொருள் யாரோடது? வாலிய பத்தி. அவனும் குரங்கு, இவனும் குரங்கு. இங்க இருக்கிற அமைச்சர்கள்லாம் சூது பண்ணி என்ன பண்றாங்க, எங்களுக்கு பரிசில் கொடுக்க முடியாதபடி தடுக்கிறாங்க. அதை எவ்வளவு அழகா சொல்றார். வாலி அந்த ஏழு மராமரங்கள் துளைத்தவனுடைய சகோதரன் இங்கே வந்து இருப்பானேன் அப்படின்னாக்கா, எங்களை தடுக்கின்ற குரங்கு உன்னுடைய அமைச்சன் பாடின உடனே அரசன் சிரிச்சுட்டானாம். இது எங்களை ராமரும் லக்ஷ்மணரும் சொன்ன இவனெல்லாம் குரங்கு கூட்டம்ங்கிறத எவ்வளவு அழகா சொன்னா, அமைச்சரை அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு தமிழ் புலவர்கள் அவர்கள் வாயில் விழாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான பொருளை இந்த தமிழ்மாறன்கிற மன்னனும் அவனுடைய தம்பியும் கொடுத்தானா. அவங்களை எப்படி ராம லக்ஷ்மணர்களோடு ஒத் ஒத்திட்டு பாடினார்கள்னாக்கா, இந்த இளஞ்சூரியர் முதுசூரியர் இத்தனை இத்தனை பதினாலாம் நூற்றாண்டுல பாடின பாட்டை இப்ப எத்தனாவது நூற்றாண்டுல நாம பாடி அதை ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். காரணம் தமிழ். இந்த ரெண்டு புலவர்களும் திருவண்ணாமலைக்கு போனாங்களாம். அங்க சம்பந்தாண்டான் அப்படின்னு ஒருத்தன் இருந்தானாம். அவன் வந்து ரொம்ப பெரிய வீராப்பெல்லாம் பேசுவான், ஆ ஊம்பா எல்லாரையும் மிரட்டுவான். இப்ப இவங்க ஒத்தொத்தரை பார்க்குற போது இவங்களுடைய நகைச்சுவை பாருங்க. கண் போனால் என்ன, கால் முடமானால் என்ன, கவிதைக்கும் கவிதையில் இருக்கும் நகைச்சுவைக்கும் குறையில்லை அப்படின்னு சொன்னவங்க இவங்க ரெண்டு பேரும். இந்த சம்பந்தாண்டான்கிறவன் இவ்வளோலாம் வீரம் பேசுவானே, அப்புறம் என்னமோ நமக்கு உதவி பண்றேன்னா ஆளையே காணோம், தலையை மொட்டை அடிச்சுன்னு வந்து நிற்கிறான் அப்படின்னு, அதாவது அடையாளம் தெரியாத அளவுக்கு அவன் மாறி வந்து நிற்கிறானே, என்ன விஷயம் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றார், அது உனக்கு தெரியாதா, அந்த வீரமெல்லாம் நமக்கு முன்னாலதான். வீட்டுக்கு போனா பொண்டாட்டி வந்து அவனுடைய மனைவி அவனுடைய முன் குடுமியை பற்றி இழுத்து மொத்துவாள், அவ பற்றாமல் இருப்பதற்காக அதையும் சிரைத்து கொண்டு வந்து விட்டான் அப்படின்னு சொன்னார். உடனே அவனுக்கு அவமானமா போச்சான், இவங்களை போய் நான் விரட்டினானேன்னு. அது மலுக்குன்னு முடியறாப்புல பாட முடியுமா அப்படின்னு அங்க ஒருத்தர் கூட்டத்துல கேட்டிருக்கிறாரு. மண்ணுன்னு தொடங்கு, மலுக்குன்னு முடியணும், மலுக்குன்னு எப்படி முடியும், மலுக்குன்னு உறைஞ்சதுன்னு தான் சொல்லுவோம். அப்பவும் விடலை அவங்க. மண்ணு திருவண்ணாமலை சம்பந்தாண்டார்க்கு பண்ணும் தலைச்சவரம் பண்ணுவதேன், மின்னின் இளைத்த இடைமாதர் அவன் குடுமி பற்றி வளைத்து இழுத்து குட்டாமலுக்கு. அந்த சம்பந்தாண்டான் எதுக்காக தலையில் சவரம் செய்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு கேட்ட பொழுது, ஒண்ணுமில்ல, வளைத்து இழுத்து பிடித்து அவன் தலையில் குட்டாமல் இருப்பதற்கு. முடி இருந்தா தானே அவ பிடிப்பா, அதுக்காக தான் போய் பெரிய சண்டியர் மாதிரி அவன் தலையெல்லாம் வழிச்சுன்னு வந்துட்டான். உண்மையில என்ன தெரியுமா காரணம், வீட்டுக்கு போனா உத கிடைக்கும் அப்படின்னும் போது இவரும் சிரிக்கிறாராம் அவரும் சிரிக்கிறாராம். அந்த மலுக்குன்னு முடியினால குட்டா மலுக்கு, அந்த மலுக்குன்னு முடின்னு சொன்னா அவன் சிரிச்சு ஊரே சிரிச்சு போச்சு. அப்ப சம்பந்தாண்டான் சொன்னானா, நான் இனிமே உங்களை வந்து கேலி பேச மாட்டேன், என்ன உணவு வேணும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு கொண்டு வந்து தரேன் நானா. ஆக மொத்தம் தமிழால் அவர் தலையில குட்டி இவங்களுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் கிடைக்கும்படி செய்தான்னா தமிழால் செய்ய முடியாதது எதுவும் இல்லை. அறம்பாடி கொல்ல முடியும், வசைபாடி அழிக்க முடியும், இசை பாடி வாழ வைக்க முடியும், இறைவனையும் காண முடியும். அப்பேற்பட்ட தமிழை நம்மெல்லாம் போற்றணும். எனக்கு தமிழ் தெரியாதுங்கிறத பெருமையா நினைச்சிட்டு யாருமே சொல்லாதீங்க. தமிழ் கற்றுக்கொள்ளுங்கள். தெரிந்த தமிழில் இன்னும் கொஞ்சம் வளர்த்து கொள்ளுங்கள். தமிழ்த்தாயுடைய அருள் இருந்தால் நம் வாழ்க்கையில் எந்தவித குறையும் இருக்காது. தமிழ் வாழ்க. வணக்கம்.